ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருச்சியில் இப்போ ரோட் ஷோ மாதிரி போயிட்டு இருக்காப்புல விஜய், பார்த்தீங்களா வீடியோ?
பார்த்துட்ருக்கேன். இந்த பேட்டி கொடுக்குற நேரத்தில் கூட இப்போ ஒன்றரை மணி பத்தரை மணிக்கு திருச்சி மரப்பாலத்தில் வந்து விஜய் அவர்கள் பேசுவதாக, காவல்துறை அனுமதியோடு பேசுவதாக இருந்தது. அதை தொடர்ந்து ஒரு மணிக்கு அரியலூர், அடுத்து அஞ்சு மணி அளவில் பெரம்பலூரில் பேசுகிற மாதிரி இருந்தது. மக்கள் வெள்ளத்திலே மிதந்து வருகின்ற விஜய் அப்படிங்கிறாங்க. மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வருகின்றீர்கள். வெள்ளத்தில் ஒருத்தர் மிதந்து போனாவே அது உயிருக்கு உத்தரவாதம் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது மக்கள் வெள்ளத்தில் இவர் மிதந்து மிதந்து வராரு. ஆனால் அந்த வெள்ளமாக இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை வந்து விஜய் யோசித்து பார்க்கவில்லை என்று நான் இப்போ ரொம்ப வேதனைப்படுறேன். நான் நேற்று விஜயனுடைய முதல் பிரச்சார பயணம் மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று நான் கொரட்டூரிலே விநாயகர் ஆலயத்திலே வழிபட்டு வழிபட்டேன். நல்லபடியாக சிறப்பாக இப்போ வந்தது. இவர் திருச்சி விமான நிலையத்தில் இறங்கினது, இதெல்லாம் வரவேற்கிறேன். ஆனால் ஒரு தலைவன், மக்கள் வெள்ளத்திலே மிதந்து வருகின்ற தலைவன், அந்த வெள்ளத்தை வெள்ளமாக வந்து கொண்டிருக்கின்ற மக்களுடைய அந்த கை குழந்தையோடும் அந்த இடிபாடுகளுக்குள்ளேயும் கொளுத்தும் வெயிலிலும் இப்படி மா வந்துக்கிட்டு இருந்தா தண்ணி கூட அதிகமாக வெள்ளம் வந்ததுன்னா அதை எங்கிட்டு திருப்பி விட்டு எதை எதை காப்பாற்றலாங்களாம். ஆனால் மக்கள் வெள்ளத்துக்குள்ளே வரும்போது அதுக்குள்ளே சிக்கியிருக்கின்றவர்களை பற்றி சிறிதளவும் சிந்திக்காமல் விஜய் அவர்கள் மௌனமாக அழகாக ஏசி ரூமுக்குள்ளே அப்படியே வேனுக்குள்ளே அப்படியே சொகுசாக கையை காமிச்சிட்டு டாட்டா காமிச்சிட்டு வரையிலே உங்களுக்கு நீங்கள் ஏறின வாகனத்துக்குள்ளே நீங்கள் ஒம்பது மணிக்கு காலையில் எட்டு மணிக்குள்ளே அந்த வாகனத்துக்குள்ளே ஏறி இருக்கீங்கன்னா மணி இப்போ இன்னைக்கு ஒன்றரை ஒன்றரை மணி. நீங்களே ச ஒரு ஒன்றுக்கு போகணுன்னா கூட திடீர்னு உங்களுக்கு இந்த உற்சாக இதில் ஒரு ஒரு ஒன்றுக்கு போகணுன்னா கூட எந்திரிச்சு உங்களால் போக முடியுதா? அதே நேரத்தில் உங்களுக்கு பசி எடுத்திருக்கோம், ஒரு டீ சாப்பிடணும்னு ஒரு தோணும், உங்களால் முடியுதா? ஆனால் ஏசி ரூமுக்குள்ள குழு குழு ஏசி அறைக்குள்ளே வேனுக்குள்ளே வந்துட்டு உங்களை நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அந்த தமிழ்நாட்டுடைய பகுத்தறிவு மண்ணிலே பிறந்த இந்த தமிழ் இளைஞர்களை, மக்களை அப்படியே பார்த்து கொண்டே வருகிறீர்கள் என்று சொன்னால் இது ஒரு தலைவனுக்கு உகந்ததா என்பதை இந்த நேரத்தில் யோசிச்சு பார்க்கணும்.
ஐயா அவர் தான் லேடிஸே வராதுங்க அப்படின்னு தானே சொன்னாரு. நீங்க அதை மீறி வந்தாங்கன்னா எப்படி?
ஏங்க இது நான் என்ன சொல்றேன்னா, தன்னெழுச்சியாக ஆர்வக்கோளாறுல அவங்க வந்திருக்கிறாங்க. அவருடைய மேலே அன்பின் காரணமாக கூட வந்துடலாம். ஏங்க சாதாரண சின்ன ஒரு கோயில் திருவிழா கூட்டம், ஒரு ஊருக்கு ஒரு சின்ன விழா கூட்டத்துக்குள்ள கூட இன்னைக்கு சிக்கனா மூச்சு திணறி தப்பிச்சு போக முடியாது. நான் உண்மையை சொல்கிறேன், விஜயகாந்த் அவருடைய நினைவு இல்லத்துக்குள்ளே அங்கே நம்ம கோயம்பேடுக்குள்ளே இருக்கிற நினைவிடத்துக்கு நான் போயிட்டேன். அங்கே அதிகபட்சம் ரெண்டாயிரம் பேர் தான் கூடலாம். அதுக்குள்ளே நான் சிக்கிட்டு நானே மயங்கி விழுந்த நிலைமை இருக்குது. ஆனால் இந்த திருச்சி அங்கே தலைக்காவிரி என்று சொல்லக்கூடிய தலைக்காவிரி தடுப்பணைகளை தாண்டி வருகின்ற அந்த காவிரி மண்ணிலே தலைகளாக தெரியக்கூடிய தமிழ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்களும் அந்த தன்னெழுச்சியாக வந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நல்ல உண்மையான த தலைமையேற்று நடத்தக்கூடிய தலைவனாக இருந்தால் இனி யாரும் எந்திரிச்சு மேலே வந்திருக்கணும். அந்தந்த இடத்துல ஐயா தயவு செய்து காவல்துறை எங்களுக்கு மரப்பாலத்தில் பத்தரை மணிக்கு பேச வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் இப்படி நம்முடைய காவல்துறை கட்டுப்பாட்டை மீறி சட்டம் ஒழுங்குக்கு இடையூறாக ஏங்க திருச்சியில் வந்து அவன் அவன் ஆஸ்பத்திரிக்கு போகிறவன் இருக்க மாட்டானா, இல்லை வேலைக்கு போவன் இருக்க மாட்டானா?
ஏ இப்போ ப சிதம்பரம் கூட அந்த இதுல வந்து டிராஃபிக்ல மாட்டிக்கினாரு ப சிதம்பரம்.
இல்லை, அந்த மாதிரி வயதானவர்கள். நான் யா நான் என்ன சொல்றேன்னா, இந்த இது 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 வந்து இவர் நினைக்கிறாரு தமிழகமே திரும்பி பார்க்கின்ற வரைக்கும் அஞ்சு மணி நேரம் அங்கிருந்து திருச்சி விமான நிலையத்திலிருந்து அங்கே மரப்பாலம் வரையத்து அப்படியே ம மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வர்றேன்னு மிதப்பில் இருந்தீர்கள் என்று சொன்னால், இந்த இதை சிந்திக்கக்கூடிய அளவிலே அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் தலைவனாக இருப்பதற்கு தகுதியா என்பதை யோசிக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு ஆயிப்போம்.
இப்போ நீங்க சொல்றதை பார்த்தோன்னா அவர் திடீர்னு மேலே வந்துட்டு என் இது மாதிரி வந்து நான் வந்து பேசணும் அப்படின்னு மேலே வந்துடணும்னு சொல்லுவாங்க.
ஏங்க கூட்டத்தை அங்க அதாவது மேப்ல தெளிவாக தெரியும் எத்தனை மணி நேரத்தில் போகலான்னு அவருக்கே தெரியும். எப்போ எவ்வளோ நேரம் ஆகும், எங்கே எவ்வளவு எங்கே டிராஃபிக்கு என்னென்ன நிலைமை இருக்குங்கிறது அங்கே அந்த வாகனத்துக்குள்ளே உட்காந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுன்னா என்ன செஞ்சிருக்கணும்? அடுத்த தலைவனாக இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்தால் என்ன தம்பி மேலே வந்து எல்லாருக்கும் அந்த இடத்துல பேசிட்டு அமைதியாக நமக்கு கொடுத்த இடத்திற்கு செல்ல வேண்டும், தயவு வழி விடுங்கள் என்று சொல்லி மக்கள் வெள்ளம்னா நீ அப்படியே ஊர்ந்துகிட்டு வர்றதா மக்கள் வெள்ளம் கிடையாது. அப்படியே நீ விலைக்கு விட்டு எனக்கு வழியை ஒதுக்கி தாருங்கள், காவல்துறை அதாவது சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த சனிக்கிழமை நே நேரத்தில் ஜனங்கள் வந்து அந்த சுற்று வட்டாரம் அனைத்தும் உங்களுக்கு சங்கமாகக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மத்திய இடம் திருச்சி. அனைத்து மக்களும் தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர் அத்தனை மாவட்ட மக்களும் வந்து செல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருப்பது என்பதை எல்லாம் பார்த்துட்டாங்க. அடுத்து நீங்கள் அடுத்த கட்டமாக ஒரு மணி நேரத்தில் முடிவெடுத்து அந்த இடத்துல நாலு பாயிண்ட்ல பேசியிருந்தா நேரம் கூட்டத்தை கலைச்சிருக்கலாம். அங்கங்க நீங்க அந்த அந்த கூட்டத்தை நீங்க மக்களுக்கு கா காண்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நாலு இடத்துல எழுந்து நின்று பேசிட்டு நாங்கள் மெதுவாக அங்கே பேச வேண்டியிருக்குது, வழியை விடுங்கள் நம்மளுடைய இப்படி. சரி, இப்போ இவர் இது பண்ணிட்டாரு. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமோ என்று பிரச்சாரத்துக்கு போய் கொண்டிருக்கிற எடப்பாடியால முடியாதா? ஏன் அவங்களும் இதே மாதிரி குவார்டர் பிரியாணி வாங்கி, அதாவது இது தன்னெழுச்சியாக வந்த கூட்டமாக இருந்தால் கூட கூட்டத்தை கா காண்பிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு டிராபிக்கை ஜாமாக வச்சா, ஒவ்வொரு கட்சிகளும் டிராபிக் ஜாமாக வச்சு விட்டால் என்ன நிலைமையாகும்?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பள்ளி மாணவர்கள் அவங்களாம் வந்து
ஆமாம், இன்றைக்கி பள்ளி மாணவர்கள் வந்து இன்றைக்கி அரசு பள்ளிகள்னா ஒன்று ஒன்று ரெண்டு லீவ் விட்டுருப்பாங்க. இன்றைக்கி தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாம் இன்றைக்கி இயங்கி கொண்டு இருக்கோம். இப்போ அண்ணன் இங்கே மதுரையில் நடந்த மாநாட்டிலேயே கை குழந்தைகளோடு வந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவர்கள்லாம் அங்கே அந்த கொளுத்து வெயிலில் நீங்கள் கொட்டகை போடாததுனால பல பேர் அங்கே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது அந்த நிலைமையெல்லாம் உணர்ந்து நீங்கள் பகலில் பத்தரை மணிக்கு மீட்டிங் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு திட்டமிடல் என்பது தமிழக வெற்றி கழகம் இது மூ இது இரண்டாவது முறையாக தவறு செய்கிறது என்பதைத்தான் நான் பதிவு செய்கிறேன். எங்க எனக்கு வந்து அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் நாம் தமிழர் எந்த கட்சியாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்ன யதார்த்தமோ மக்களுடைய கஷ்டத்தை போக்க வந்த தமிழக வெற்றி கழகம் இன்ன மக்களை கஷ்டப்படுத்தி நாங்கள் மெதுவாக வேடிக்கை பார்த்து கொண்டு வருவோம் என்று சொன்னால் நீ எப்படி தலைவராக உங்களை நாங்கள் பார்க்க முடியும்?
ஐயா இப்போ நீங்கள் அந்த பிரச்சார வாகனத்தை பார்த்துருப்பீங்க. அந்த பிரச்சார வாகனத்தில் விஜய் அவர்கள் உங்க ஃபேஸ் உங்களுக்கு நல்லா தெரியுதா?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, இதே வாகனத்தை வந்து வடிவமைச்சரில் அதாவது விஜய் அவர்கள் மக்களை பார்க்குற மாதிரி இருக்க ஒழிய மக்கள் விஜயை பார்க்குற அளவுக்கு இல்லை, ஏதோ கூண்டு வண்டி வர்ற மாதிரி தான் தெரியுது. ஒரு ஏன் ஒரு பளிச்சுன்னு தெரிஞ்சால் ஒரு உள்ளேயே லைட் செட்டிங்கோட வச்சிருந்தா கூட ம மக்கள் பார்த்து போவாங்க. அழகா தெரியுதுங்க. இதே இது புரட்சி கலைஞர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தா இருந்தால் கூட நேரம் மேலே வந்துருப்பார். வேலை வாகனத்து மேலே நின்று தான் நீங்கள் பேச போறீங்க. அது என்னங்க மரக்கடைக்கு தான் வரணும்னா அங்கேயே மக்கள்கிட்ட பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, மக்கள் வெள்ளத்தில் வாரீங்க. அப்போ இந்த மக்கள் வெள்ளங்கிறது அதுக்குள்ளே மக்கள் படுகின்ற கஷ்டத்தை அந்த கூட்ட அங்கங்கே சந்திச்சு நேரம் கூட்டத்தை கலைச்சிருந்தீர்கள் என்று சொன்னால் இரண்டு மணி ஆக போகுது. இன்னமும் நான் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் வருவேன். எவன் எக்கடு கெட்டு போனான்னு அவன் மரத்து மேலே ஏறினான்னு, கிரில் மேலே ஏறினான்னு, எங்கே ஏறினான்னு எனக்கு என்ன, என்னுடைய செல்வாக்கை காமிக்கணும், நான் என் திறமையை காமிக்கணும்னு நீங்கள் வந்து கொண்டிருந்தால் இது வந்து தமிழக இளைஞர்களை பற்றியும் மக்களை பற்றியும் சிந்திக்காமல் தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னோட தன்னுடைய எதிரி கட்சிகளுக்கு தன்னுடைய வெயிட்டை காமிப்பதற்காக இப்படி நீங்கள் ஊர்ந்து வந்து ஏற்கனவே ஊர்ந்து வந்தவர்களுடைய நிலைமையெல்லாம் என்னாச்சுன்னு தெரியும். இதை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கூட்டத்தை காண்பித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மைதானத்தில் காமிப்பாங்க. இது படிப்படியாக இது வந்து முதல் முறையாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் முதல் பிரச்சாரத்தை துவங்கி இருக்கின்றார்.
ஹலோ, கேக்குதுங்களா? ஆ, அதான் ஆஃபீஸ் தாங்க.
வாழ்த்துக்களை நான் தெரிவித்தாலும் இந்த மக்களை துன்பப்படுத்துகின்ற, மக்களை சிரமத்திற்கு உள்ளாக்குகின்ற, ஒட்டுமொத்த மக்களுடைய போக்குவரத்து, அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் நீங்கள் செய்தால்தான் இந்த அலைமோதுகின்ற கூட்டம் உங்களுக்கு அடுத்து உங்கள் பின்னால் வரும்.
இருப்பேன், நைட் வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். ஆ சரி, ஓகே.
இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக அடுத்து நீங்கள் இன்னைக்கு உங்கள் உள்ளே இருந்துக்கிட்டு திருச்சியில் காமிச்சிட்டீங்க, மரப்பாலத்தில் காமிச்சிட்டீங்க, நான் அடுத்து வந்து நான் இங்கே போகணும், அரியலூர் போகணும், பெரம்பலூர் போகணும். இந்த நிலைமையெல்லாம் மக்கள் பார்த்தாங்கன்னா அவர் அவர் யாரை பற்றியும் கவலைப்படலை. இனிமேல் எல்லா மா மாவட்டத்திலையும் இப்படித்தான் நான் டிராஃபிக் ஜாம் ஆகும், மக்களை கஷ்டப்படுத்துவார் அப்படின்னு சொன்னால் எல்லாம் வீட்டில் செவனியன்னு உட்காந்துக்குவார்.
அது என்ன சனிக்கிழமை மட்டும் அந்த ட்ராவல்? அது
அதாவது சனிக்கிழமை வந்து அது அவங்க அவருடைய சௌரியம். இப்போ வாரம் ஃபுல்லாக வர வேண்டிய அவசியமும்
இல்லை. நீங்கள் பல தேர்தலில் நின்று இருக்கிறத நான் பார்த்துருக்கேன், பல பிரச்சாரம் போகிறதும் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த வீக்கெண்டாக போனதை நான் உங்களை பார்த்ததே இல்லை. இப்போ நீங்கள் எப்போவுமே ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க உங்களுடைய பிரச்சாரம்லாம். அது திடீர்னு இவர் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? ஏன்னா பல தலைவர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இல்லை. வீக்கெண்டில் ரெண்டு, ஒன்று ப்ளஸ் இருக்குது, ஒன்று மைனஸ் இருக்குது. வீக்கெண்டுன்னு சொன்னீங்கன்னா சனிக்கிழமை சரியாக அஞ்சு மணியோட ஒரு பிரச்சாரத்தை முடிச்சிடறாரு. அங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது, எந்த இது இருந்தாலும் ஓடாது. இப்போ இதே இது ஒரு காலைல பத்தரை மணிக்கு துவங்கி இருக்கிறாரு, அஞ்சு மணிக்குள்ளே அரியலூர் பெரம்பலூர் முடிச்சிட்டாருன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இவர் என்ன பேசுனான்னு கேட்பாங்க. ஆறு மணியை தாண்டிடுச்சுன்னா அது யாராக இருந்தாலும் அங்கே ஒன்றும் ஆக போகிறது ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் சனிக்கிழமை அஞ்சு மணிக்கு மேலே ஆரம்பித்தாங்கன்னா அடுத்து எப்போ வந்து முடிப்பாங்கன்னா திங்கக்கிழமை மதியத்துக்கு மேலே தான் தெ தெளிவாக நிற்பாங்க எங்கள் ஆள். அதனால் சனிக்கிழமை வந்து அவருடைய வசதிக்காக ஒரு வாரத்தில் ஒரு நாள் யாரையும், அதாவது நல்ல சிந்தனையோடு தான் வாரத்தில் யாருக்கும் எந்த தொந்தரவு தர வேண்டாம், வாரத்தில் ஒரு நாள் சந்திப்போங்கிறது வரவேற்கக்கூடியது. ஆனால் இதை வந்து முகம் சுளிக்க ஆரம்பித்தார். அதாவது அமிர்தமும் நஞ்சாகும். இவ்வளவு கூட்டம் வருது, நீ எந்திரிச்சு மூஞ்சியை காமிச்சு வெளியில வந்து நீங்க பேச மாட்டேங்க, ஒரு நாலு வார்த்தை பேசி ஒரு இல்லை உள்ள உட்காந்துட்டே பேசலாம். ஏன் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உள்ள இருந்து பேசியிருக்கிறாங்க, அவங்க உள்ள மைக் இல்லையா, உள்ள இருந்துகிட்டே ஒரு நாலு இடத்துல நீங்க பேசி கொஞ்சம் ஒத்துழைப்பு தாருங்கள் அப்படின்னு சொன்னா ஒரு கட்டுப்படுத்த முடியாத தலைவன் எப்படிங்க ஒரு தலைவனா இருக்க முடியும்? தொண்டர்களை கட்டுப்படுத்தி நான் பத்தரை மணிக்கு அங்கே போகணும், ஒரு ஒரு மணிக்கு நான் அங்கே போகணும், ஒரு திட்டமிட சரியாக ஒரு தமிழ்நாட்டை வழிநடத்துறதுக்கு நீங்கள் வருகின்ற தலைமையேற்று வருகின்ற ஒரு தலைவன் அந்த சரியான நேரத்திற்கு நாங்கள் அங்கே போக வேண்டும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், இந்த மக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாதுன்னு நினைத்திருந்தால் இந்த இரண்டு மணி மூன்று மணி ஆயிருக்காது. இவர் உடனடியாக உள்ளே இருந்தே மைக்கில் பேசி வழி விடுங்கள் என்று சொன்னால் அடுத்த நிமிஷம் எல்லாமே எல்லா தொண்டர்களும் கட்டுப்பாடோடு இருப்பாங்க. நீ அதில் உங்களுடைய கமாண்டிங் கட்டளையில் நீங்கள் இனி யாரும் நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து பேசிவிட்டு சென்றிருந்தால் நிச்சயமாக உங்களை மக்கள், தமிழக மக்கள் பாராட்டுவார்கள். ஆனால் அதையும் தாண்டி இந்த வேடிக்கை பார்த்து கொண்டீர், வேடிக்கை பார்த்து கொண்டு நான் மக்கள் வெள்ளத்திலே மிதந்து வருகிறேன் என்று நீங்கள் திரைப்படத்தில் காமிச்ச அந்த நடிகரை போன்றே நீங்கள் இந்த சீனை போட்டு கொண்டு வந்தால் இந்த சீன் தொடர்ச்சியாக எடுபடாது என்பதை இந்த நேரத்தை பதிவு செய்யும்.
ஐயா, அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், அது மாதிரி தொடர்ந்து இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் கடிதம் எழுதுவாங்க எப்பவுமே ஒரு பிரச்சாரம் போகும்போதாகட்டும் ஒரு கூட்டங்களாகட்டும். அதே போல தான் இவரும் வந்து ஒரு கடிதம் வந்து எழுதினாரு, கட்டுக்கோப்பாக இருக்கணும், மரத்தில் ஏறக்கூடாது, வந்து இங்கே வந்து பஸ்ஸில் வந்து தொங்கக்கூடாதுன்னு. ஆனால் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ எல்லாமே இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. அது
அதாவது இன்னும் அரசியல், அதாவது ரசிகராக தான் இருக்கிறாங்க எல்லாமே. அந்த படத்தில் பார்த்த ரசிகர் தான். இதில் நிறைய ரசிகைகள் தான் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நான் அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும், விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும், சேதுபதி மாதிரி மாப்பிள்ளை வேணும், இப்படியெல்லாம் கற்பனையில் இருந்தால் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும், பூ முடித்தானா அப்படின்னு, பொழப்பு முடித்தானா அப்படின்னு. அங்கே ஒரு பிள்ளையை பார்த்ததுக்கப்புறம் கையில் கை குழந்தை வச்சு பால் வாங்குறதுக்கு துப்பு இல்லாத போது தான் தெரியும், ஆஹா நம்ம சிவகார்த்திகை மாதிரி மாப்பிள்ளையை பார்த்தோம், சேதுபதி மாதிரி மாப்பிள்ளையை பார்த்தோம், சூர்யா மாதிரி மாப்பிள்ளையை பார்த்தோம், இன்றைக்கி பொழப்பு சிரியா சிரிக்கங்க மாதிரி. நீ இது ரசிகர்கள் கூட்டமாக இருப்பதை இன்னைக்கு ரசிகர் கூட்டம் தான் முதல் என்ட்ரி வந்து திருச்சியிலே திருப்புமுனை கூட்டமாக நீங்கள் திணறடித்தாலும் இது ரசிகர்கள் கூட்டமாக நீங்கள் இன்றைக்கு கட்டளையிட்டிருக்க வேண்டும். அரசியல் தலைவனாக நீங்கள் மாறுகின்றீர்கள். ஆனால் இன்றும் உங்கள் எண்ண உங்கள் எண்ணத்திலும் ஒரு நடிகராகத்தான் நீங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் உடனடியாக அடுத்த அரியலூர் கூட்டத்திற்கு போவதற்கு முன்பாக நீ அரசியல் தலைவனாக இந்த ஆர்ப்பரித்து வருகின்ற கூட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் நீங்கள் அரசியல் எதிர்காலம் உங்களை வேற மாதிரி பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். இவர் நடிக்க வந்தவர் நாடாள வந்தவர் அல்ல என்பதை தீர்மானித்து விடுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அன்போடு எச்சரிக்கிறது.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து விஜய் அவர்கள் தான் என்னுடைய முகம் தான், நீங்கள் எனக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் பஸ்ஸில் வந்து பார்த்தோம்னா அண்ணா, எம்ஜிஆர் இவருடைய புகைப்படம் இருக்கு.
அதாவது இவருக்கு ஒரு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், நமக்கு வந்து எம்ஜிஆர் மாதிரி கூட்டம் கூடுமா, அண்ணா மாதிரி கூட்டம் கூடுமா அப்படின்லாம் இவர் யோசிச்சு பார்த்துருப்பார். ஆனால் இன்னைக்கு அண்ணாவுக்கு இணையாக எம்ஜிஆருக்கு இணையாக நீங்கள் திருச்சி விமான நிலையத்திலிருந்து இங்கே வரைக்கும் கூட்டத்தை காமிச்சிட்டாரு. ஒரு வேளை என்ன செய்வார்னா, அடுத்த வாரத்தில் அடுத்த வாரம் சனிக்கிழமை ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு வரும்போது இந்த படங்களை, ஏன்னா இவர் தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இவர் தான், இவர் முகத்தை தானே விஜய் விஜய்ன்னு சொல்கிறார்ல, சாத்தூர் தொகுதி விஜய், திருநெல்வேலி தொகுதி விஜய், உசிலம்பட்டி தொகுதி விஜய், மதுரை தொகுதி விஜய்ங்கிறாரு. அதனால் ஒருவேளை அடுத்த வாரத்தில் ஒரே முகம் விஜய் தாங்கிறத கூட எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னால் அவருக்கு அந்த மக்கள் வெள்ளத்தை காண்பித்து விட்டார் என்பதை ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் மக்கள் மக்கள் வெள்ளம் மக்கள் வெள்ளம் என்பதை மனதிலே இந்த மக்களுக்காக வந்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் மக்கள் வெள்ளத்திற்குள்ளே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிர் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும் என்று
இவர் வந்து திமுக தான் முதல் எதிரின்றாப்புல. ஆனால் இவர் யார்? அப்போ திமுக எதிர்க்கும் யார் கூட போயிட்டு இவர் கூட்டணி சேரணும்?
இவர் அதான் இவருக்கு என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சிக்கு வாங்கங்கிறதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இதில் இதுவரை யாரும் வந்து பக்கத்தில் போகலை, யாருமே அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கலை. இவர் ஏன்னா இப்போ அது இப்போ தான் முதல் அறிமுக பிரச்சாரத்தை துவங்கி இருக்கின்றார். இன்னும் த தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் இருபது வரை பிரச்சாரத்தை வச்சிருக்கிறாரு. இவருடைய செயல்பாடு இன்னும் போக போக, ஏன்னா இன்னும் அடுத்த நடவடிக்கை என்ன? இப்போ இதுலேயே மக்கள் வந்து ஏங்க ஓட்டு எண்ணிக்கையில் முதல்ல இந்த கட்சி முன்னணிங்கும் போது எல்லாம் ஆர்ப்பரிப்பாங்க. அது மாதிரி இவர் திருச்சி விமானத்தில் இறங்கி ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் மக்கள் வந்து ஒரு ஆசையோட பரவாயில்ல இவ்வளோ கூட்டம் இருக்குது அவ்வளோ கூட்டம் இருக்குன்னாங்க. பத்தரை பதினொன்றரை பன்னெண்டரை ஆயும் இவர் வந்து ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியலன்னா ஒரு செகண்டில் ஏன் அந்த நிலைமையை புரிந்து இன்னைக்கு உலகமே இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் மிதந்துக்கிட்டு வருவேன், மக்கள் வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு வருவேன். ஆனால் அந்த மக்கள் அந்த வெள்ளத்துக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உயிரும் முக்கியம். அதை எப்படி நம்மளை வந்து அவங்களுக்கும் ஒரு நேரங்காலத்தோட வீட்டுக்கு போகணும், அவங்களும் பிள்ளை குட்டியோட வந்திருப்பாங்க, கஞ்சி குடிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் நீ உன்னுடைய சுயநலத்திற்காக இது வருவதை பத்தரை பன்னெண்டரை ஒரு மணிக்கு மேலே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இது வந்து முதல் பிரச்சாரங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக உன்னிப்பாக அறிவுரையாக உங்களுடைய ஆலோசனையாக ஏற்றுக்கொண்டு திருத்தி கொண்டால் உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகம் பல கூட்டத்தை பார்த்த இது தமிழ்நாடு. ஏன் வைகோக்கு வராத கூட்டமா, அண்ணாவுக்கு வராத கூட்டமா, கலைஞருக்கு வராத கூட்டமா? கலைஞரே சொல்லுவார், கூட்டம் வரும் ஆனால் ஓட்டா மாறாதும்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற வரை எம்ஜிஆருக்கு நிகராக கலைஞருக்கு கூட்டம் வரும், ஆனால் ஓட்டு மட்டும் வராது. அதே போல திருச்சியிலே உங்களுக்கு இது கூட்டமாக வந்தாலும் இதை ஓட்டாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஓட்ட உடசலாக இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் நீங்கள் சரி செய்து ஆக வேண்டும் என்று தமிழ தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அன்போடு பதிவு செய்யும்.
இன்னைக்கு உங்கள் கடைகளுடைய கலெக்ஷன் திருச்சியில் எப்படி இருக்கும்?
ஏங்க அதான் சொல்றல, தமிழ்நாட்டில் கட்சி கொடியே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சி கொடியே இருக்கக்கூடாதுன்னு எடுக்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் சென்னை மாநகராட்சியில் இருக்கிற கொடியெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சி கொடியவே எடுக்க சொல்லிட்டாங்க. ஆனால் அதே அதே இந்த சென்னை மாநகராட்சியோ இல்லை தமிழ்நாட்டு அரசோ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கிற இவங்களோ கொடியை எடுக்க சொன்ன பயந்துக்கிட்டு கொடியை எடுக்க சொன்னீங்களே, நீங்கள் பயந்துக்கிட்டு குடியை எடுக்க முடியுமா? முடியாது. டாஸ்மாக் குடியை எடுப்பதற்கு எந்த இந்த தமிழக வெற்றி கழக விஜயாலும் முடியாது, அது ஸ்டாலினாலும் முடியாது. அவரே இன்னைக்கு கரூரில் கரூரில் போய் அண்ணா பிறந்த நாள் விழாவை கொண்டாட போறாரு. ஏன்னா அங்கே பத்து ரூபா பாலாஜியை நம்பிட்டு அங்கே போறாரு. ஏன்னா அங்கே கூட்டத்தை காமிக்கணும்னா நாங்கள் தான் வரணும். இந்த நிலைமையில இருக்கும்போது திருச்சியிலே இவ்வளவு அலைமோதினாலும் நாளைக்கு இவருடைய கூட்டத்தை இன்று சொல்லும், நாளைய கலெக்ஷனை எங்கள் டாஸ்மார்க் பிரியர்கள் சொல்வார்கள் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
நன்றிங்க ஐயா. பாமக.